இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஒரு பேரண்ட் பக்கத்து வீட்டுக்காரர் போடுறான்னா இவங்களும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போடணும்னு நினைக்கிறது தப்பு.
நீங்க சொல்ற சிலபஸ்க்கும் சிபிஎஸ்சிக்கும் டான்ஸ் மட்டும் தான் ஆறு லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
இப்போ என் பையன் படிக்கிற ஸ்கூலுக்கு வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவாகுது எனக்கு. அவன் படிக்கிறது ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தான்.
அவங்களோட கமிட்டியில போட்டிருக்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்ல வாங்குறது கிடையாது.
சப்போஸ் ஒரு ஸ்கூல் வாங்கலைனாக்கா you can go to court for it.
அந்த பையன் அங்க படிக்க விடுவாங்களா? அதுக்கப்புறம்
மூணு வருஷத்துல பதினஞ்சு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஸ்கூலோட டர்ன் ஓவர் என்ன அத சொல்லுவாங்களா? This is not an investment.
It Excuse me, sir.
I'm not வந்து invest
It is. School is not a service.
நட்டப்படுறோம், கஷ்டப்படுறோம்னா மூணு வருஷத்துல பதினஞ்சு ஸ்கூல் எப்படி ஆரம்பிக்க முடியுதுன்னு கேக்குறேன். நட்டப்படுறதா எப்படி அடுத்து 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 ஸ்கூல் கட்டிட்டு போறீங்க? அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
கல்வி என்ற ஒன்றை மட்டும் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்க்கையில மேல வந்துருவாங்க அப்படின்னு
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எஜுகேஷனுக்கு பயங்கர செலவாகுதுங்கிறதா ரியாலிட்டி. கல்வி கொள்ளைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது.
சகா சொன்னேன் என் மனசுல அதான்.
என்னால கல்வி செலவு தாங்க முடியல அப்படின்னு சொல்றவங்க யார்?
இப்போ என் பையன் படிக்கிற ஸ்கூலுக்கு வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவாகுது எனக்கு. அவன் படிக்கிறது ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தான்.
என்ன சொல்ற?
எவ்ரி இயர் வந்து டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் வேற. இப்போ இந்த வருஷம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
அந்த பைபிள் ரெண்டு வகுப்பு போறதுக்குள்ள பிச்சை எடுத்தாலும் எடுப்ப போல் இருக்கு.
இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் நம்ம அப்ளிகேஷன் வாங்கும்போது ஒரு ஒரு ஸ்கூல்ல இருக்கிற ஒரு ஒரு அமௌண்ட்டையும் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பயந்துட்டேன். இப்போ ரெண்டு குழந்தைங்க என்னோட குழந்தைங்க படிக்கிறாங்க. வேன் ஃபீஸ் மட்டுமே நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டுறேன் நான். எல்லா ஸ்கூல்லையும் வந்து லட்சக்கணக்கில் இருந்தது, இந்த ஸ்கூல்ல தான் கொஞ்சம் தௌசண்ட்ஸ்ல இருந்தது.
இவளுக்கு முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கேன்.
இப்போ இருக்கிற ரெண்டு குழந்தைங்களை நான் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா நானும் என் மனைவியும் சேர்ந்து சம்பாதிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்.
பிள்ளைய பெத்தவங்க பிய்ய திங்கணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆகி போச்சு சார் என் வாழ்க்கை.
ஒவ்வொரு முறையும் ஃபீஸ் கட்டும் பொழுது பர்சனல் லோன் மாதிரி போட்டு அது மாதிரி பண்ணாதான் சார் பண்ண முடியுது.
பிள்ளைய கான்வென்ட்ல சேர்த்து விட்டான். இப்ப நடு ரோட்ல ஐஸ் வண்டி தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
எப்பவுமே டேர்ம் ஃபீஸ் கட்டணும்னா எப்பவுமே என்னால கடைசியில தான் கட்ட முடியுது. ஏன்னா ஹவுசிங் லோன் கட்டணும், அதுக்கப்புறம் வீட்டு வாடகை கொடுக்கணும், நம்ம செலவுகள் இருக்கு.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்கான ஸ்பேஸே கம்மியாயிடும்.
எப்படி எப்படின்னா
இந்த சாட்டர்டே சண்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கோயப்பா அப்படின்னு கேட்கும்போது இன்னும் ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்தேன்னா அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
சார், ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒரு ஸ்கூல் இருக்கு சார். ஏன் இவங்க வந்து பெரிய ஃபீஸ் கொடுக்குற ஸ்கூல்ல தான் போடணும்?
நீங்க பேசாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கலாமேன்னு ஒரு பதில்.
கவர்மெண்ட்
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துரு.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல பத்தி பேசல சார். அப்ப வந்து சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸுக்கும் ஐபி ஸ்கூல்ஸ் ஃபீஸ் கேப் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஒரு பேரண்ட் பக்கத்து வீட்டுக்காரர் போடுறான்னா இவங்களும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போடணும்னு நினைக்கிறது தப்பு.
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
இதுல இந்த ஃபீஸோட டிஃபரன்ஸ் மட்டும் சொல்றீங்கல்ல, இதுல என்ன சார் புதுசா சொல்லி தரீங்க? நீங்க சொன்ன அந்த அமெரிக்கன் ஸ்கூல்ல வந்து ஆறு லட்சம் ரூபாய் கேக்குறீங்க, என்ன சார் சொல்லி தரீங்க?
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
எல்லா விதமான விளையாட்டுகள்
என்ன சார் ஒரு மாணவன் எல்லா விதமான விளையாட்டுலயும் எப்படி சார் ஃபர்ஸ்ட் வருவான்?
டேய் சொல்றா.
ஏழு வயசுல ஒரு பையனுக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணும். ஆனா இந்த கரிக்குலத்துல அவன் மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியோட டான்ஸும் சப்ஜெக்டா எடுத்து படிக்கலாம்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
நீங்க சொல்ற சிலபஸ்க்கும் சிபிஎஸ்சிக்கும் டான்ஸ் மட்டும் தான் ஆறு லட்ச ரூபா நான் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
ஏய், இந்த புல பொழைக்கிறதுக்கு எங்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா?
என் பையன் ஸ்கூல்ல ஸ்விமிங் பூல் இருக்கு சார். நாலு வருஷமா அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். நாலு வருஷமும் ஸ்விமிங் கிளாஸ் இருக்கு. ஆனா இப்ப அவனை சுட்டிங்கன்னா ஸ்விமிங் தெரியாது அவனுக்கு.
இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
ஸ்கூலுக்கு போய் பார்த்தேன் என்ன சொல்லி தராங்கன்னு. ஒண்ணும் கிடையாது. பசங்களை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்விமிங் பூல்ல இறக்கி விட்டுருவாங்க. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு விளையாண்டுட்டு அந்த ஒன் ஹவர் கிளாஸ் முடிஞ்சாலும் திரும்ப வந்துடுறாங்க.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது? உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
சிபிஎஸ்சி ஹைஜெனிக்னஸ் மெயின்டைன் பண்ணோம்னா இன்னைக்கு நாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு minimum three rupees we have to pay. I I T coaching, medical coaching, additional classes கொடுக்க வேண்டியதா இருக்கு.
டேய், இது எதுக்கு என்ன சொல்றீங்க? காரணமா தான். என்ன
சார், நாங்க பதினஞ்சு ஸ்கூல் ஆரம்பிச்சோம் சார் மூணு வருஷத்துல.
அடேங்கப்பா!
நாங்க ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னா பல கோடி ரூபாய் நாங்க செலவு பண்ண, அப்ப அத்தனை செலவையும் நாங்க எழுநூறு ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நாங்க வந்து ஷேர்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இது என்னங்க பட்ஜெட் ஏர்லைன்ல காசு வசூலிக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் சீட்ல உட்கார்ந்தா இவ்வளவு, எமர்ஜென்சி சீட்ல உட்கார்ந்தா இவ்வளவு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஹோட்டல்ல எப்படி five star three star hotel இருக்கோ அந்த மாதிரி அவங்க சொன்ன லிஸ்ட் எல்லாமே அந்த ஸ்கூலுக்கான தகுதியை அவங்க வந்து வெளியில வந்து வசதி காட்டிக்கிறது.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
ஸ்கூல்ல வந்து பாஸ்கெட் பால் இருக்கு, ரோபோட்டிக்ஸ் கிளாஸ் இருக்கு, செஸ் இருக்கு. இது எல்லாமே வெளியிலயும் சொல்லி தராங்க சார். அதுக்கான வாங்குற ஃபீஸ் வந்து நம்மளால இமேஜினே பண்ண முடியாது சார்.
இங்கிலீஷ் கான்வென்ட்ங்கற பேர்ல பீஸ் வாங்கி சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கா சார். இது யாருக்காவது நாட்டுல புரியுதா sir?
See, if you are a parent, you are supposed to be sitting this side.
எனக்கு அது கஷ்டமா தெரியல.
இல்ல, இல்ல,
I enjoy it. I enjoy it.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
Because you have too much of that's the problem.
No, No, I value what I have.
ரெண்டு பேரும் கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க, அது ஒரு தமிழ் ஷோ.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
பொண்ணு வந்து இப்போ மெட்ரிக்ல படிச்சுட்டு இருக்கா. நான் அதே ஸ்கூல்லயே சிபிஎஸ்சி பிரான்ச்சஸ் இருக்கு.
ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
நான் என்ன சொன்னேன், உங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்லுங்க மேடம். அவங்க இல்ல அது சொல்ல மாட்டோம், ஃபீஸ் கட்டுற டயத்துக்கு தான் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
தமிழ்நாட்டில் இருக்கும் பள்ளிக்கூடங்களின் எவ்வளவு பணம் கட்டணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலை எங்கு தெரிஞ்சுக்கலாம்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
சிங்காரவேலு கமிட்டியோட வெப்சைட் ஒன்னு இருக்கு.
அவங்களோட கமிட்டியில போட்டிருக்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்ல வாங்குறது கிடையாது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இல்ல,
நான்
அதான் பிரச்சனை இப்போ.
சி, அதான் பிரச்சனையே.
சப்போஸ் ஒரு ஸ்கூல் வாங்கலைனாக்கா you can go to court for it.
அந்த பையன் அங்க படிக்க விடுவாங்களா அதுக்கப்புறம்?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
இப்போ இந்த ரூலுக்கு மீறி ஒருத்தர் ஸ்கூல் ஃபீஸ் வாங்குது, இவர் வந்து கேஸ் போடுறேங்கிறாரு. இப்ப இப்ப இவர் பிள்ளை என்ன ஆகும்?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
பிராங்கா வேற எந்த ஸ்கூல்லயுமே சீட் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஆல்ரெடி கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
உண்மை.
Five parent they just left the school only because of you don't have the robotic class.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
நான் ரோபோட்டிக் கிளாஸ் வந்து செட் பண்ணிட்டேன். அஞ்சு பேருக்காக நீங்க போட்டதை மீதி இருக்கிற அறுநூறு பேர்கிட்டயும் ஏன் திணிக்கிறீங்க?
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா?
நம்ம ஒரு சொக்கா வாங்குறதுக்கு நாலு கடை ஏறுறோம் இல்லையா, அந்த மாதிரி we have to do school shopping. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கூல் செலவு நமக்கு பாரமா தெரியாது.
அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதாவது எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
First time I heard a word saying school shopping.
அப்படின்னா ஆபரேஷனா?
ஸ்கூல்ன்றது ஒரு காலத்துல சர்வீஸா இருந்தது, இப்போ வந்து ரொம்ப கமர்ஷியலா மாறிச்சு.
அப்படியா?
ஏஜென்சிக்கு இவ்வளவு காசு தரணும், ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் காஞ்சிபுரத்துல என்னன்னு சொன்னாங்க. ஆனா மூணு வருஷத்துல பதினஞ்சு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க.
சார் நாங்க பதினஞ்சு ஸ்கூல் ஆரம்பிச்சோம் சார் மூணு வருஷத்துல.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மூணு வருஷத்துல பதினஞ்சு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஸ்கூலோட டேர்ன் ஓவர் என்ன, அத சொல்லுவாங்களா?
ம், சொல்லுங்க.
பதினஞ்சு ஸ்கூல்லாம் இமேஜின் பண்ணி பாருங்க சார், மூணு வருஷத்துல.
என்ன என்னாச்சு?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
எல்லா ஸ்கூலையும் ஒரே மாதிரி நீங்க முடிவு பண்ண முடியாது.
நமக்கு அவ்வளவு விவரம் பத்தாதுங்க.
நீங்க குடுக்கற பைசாக்கு எனக்கு வேல்யூ கிடைக்கிறதா?
This is not an investment.
It Excuse me sir, it is.
I'm not வந்து invest
ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ?
இது வந்து வேல்யூ ஃபார் மணியே கிடையாது. It's a service. நாங்க அதுக்கான வந்து படிப்பு எங்களுக்கு school is not a service.
No, it is not.
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி குடுக்காட்டாலும் என் வாய் காட்டி குடுத்துட்டு போட்டுச்சு.
அதனால தான் நான் சொல்றேன், அவங்க வந்து மூணு வருஷத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா பதினஞ்சு ஸ்கூல் ஆரம்பிக்க முடியுமா?
முடியுமா? முடியுமா? முடியுமா? முடியுமா?
முடியாதுதான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நட்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னா மூணு வருஷத்துல பதினஞ்சு ஸ்கூல் எப்படி ஆரம்பிக்க முடியுதுன்னு கேக்குறாரு.
கேக்குறாரு, சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
ஒரு நிமிஷம் மேடம், செலவை சொல்றீங்கல்ல, பதினஞ்சு ஸ்கூலோடைய டேர்ன் ஓவர் என்னன்னு அவர் கேக்குறாரு, அதுக்கும் பதில் சொல்லுங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
Today what we are operating cost to cost.
எங்க அப்பா
what is we are getting, அதுக்கு கம்மியாக.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, காஸ்ட் டு காஸ்ட்னா ஒருத்தர் பதினஞ்சு ஸ்கூல் எப்படி நடத்துவீங்க? நட்டப்படுதுனா எப்படி அடுத்து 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 ஸ்கூல் கட்டிட்டு போறீங்க?
காட்டுறவன் காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா? அந்த மாதிரி எத்தனை நாள் நீ எங்களை குத்துவ?